இப்போ அந்த மீன் பதுக்கி பதுக்கி தான் நாங்கள் அறுத்துன்னு இருக்கோம்.
ரெடி. இப்போ மீனை போட போகிறோம்.
ஃபஸ்ட்டு மீனை நம்ம வந்து மசாலா இல்லாமல் அறுக்க போகிறோம். வேறு லெவல் தானே. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னா எங்கள் சேனலில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள்.
எல்லாம் பாக்கெட்டை பத்திரம்
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் ஷார்க் பாய்ஸ். இனி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வச்சுங்களேன், நம்ம ஆழ்கடலில் வந்து வழக்கம் போல் இப்போ மீன் பிடிக்க வந்திருக்கோம். அதாவது என்ன மீன்னா, இந்த சங்கரா மீன் போட்டு நம்ம தூண்டிலில் போட்டு பிடிப்போம் தெரியுமா, அந்த மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்குமே நம்ம சேனலில் ஒரு சின்ன சமையல் வீடியோ கூட நம்ம போட்டதில்லை. ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்ப பசிச்சுதுன்றதுனால நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். அதை நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தோன்னு வச்சிங்களேன், இப்போ மாட்டிருக்கு பார்த்தீங்களா ஒரு மீன். அதாவது நிறைய ஊரில் வந்து மஞ்சக்கிளின்னு சொல்லுவாங்க, ஆனால் நம்ம ஊரில் வந்து அது நூலணின்னு சொல்லுவோம். அந்த மீன் தான் இன்றைக்கி கட் பண்ணி ஒரு வித்தியாசமான முறையில் வெட்டி சமைக்க போகிறோம். ஆனால் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோவை கொஞ்ச நேரம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா அந்த மீனில் மசாலா ஊறுறதுக்காக சூப்பராக நடுவில் நடுவில் சின்ன சின்னதாக ஒரு கோடு போட்டு எல்லாமே செமையாக கட் பண்ணுற பாருங்க. நார்மலாக நீங்களும் மீன் கட் பண்ண நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தாங்க கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த மீன் பேர் தான் நம்ம ஊரில் வந்து நூலணி வெக்கடை சொல்லுவோம். ஆமாம்,
பாஸ்வேர்டு கேட்டால் சொல்லுவாங்க. எவனா ஒரு ஒயிட் ஹெல்மெட் கிட்ட பார்த்து கேட்டேனாச்சுங்க சொல்லுவாங்க. ஒயிட் ஹெல்மெட்னா வாயா, அதில் வந்து ஆரஞ்சு கலர் மெக்கானிக்குங்க, ரெட் கலர் வந்து ஃபயரு, ஒயிட் வந்து அதை மெயின்டெனன்ஸு, இன்னொன்று ஐபி கலரில் ஒன்று இருக்கும், அவனுக்கு வந்து மேனேஜ்மெண்ட். ஆ இருக்கா பேர் கூலி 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 தான் நீல கலரு அந்த மாதிரி இருக்கும்.
இந்த மீனை பாருங்க நண்பர்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஃப்ரெஷ்ஷு, அப்படியே துடிக்க துடிக்க பிடிச்சி அப்படியே வெட்டி சாப்பிட்றோம் நம்ம. இந்த மாதிரி கொடுப்பனெல்லாம் வந்து எவ்வளோ பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஐஸ் வச்சு ரொம்ப நாள் கழிச்சு மீன் சாப்பிட்றது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் போயிட்டு கடலில் போய் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆசை இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களில் ஒரு நாள் ஒருத்தரை நான் கண்டிப்பாக கடலுக்கு கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறோம்.
ஒயிட் கலரு சிமெண்ட் வேணும் ரெண்டு பேரும்.
ஒயிட் கலர் தொப்பி தொப்பி தொப்பி, ஒயிட் ட்ரெஸ், ஒயிட் கலர் தொப்பி.
வைஃபை தான் எல்லாமே யூஸ் பண்ணிடலாம்.
மீன்களை வெட்டும்போது எப்பவுமே இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது மேலே ஒரு கோடு போட்டோம்னா தான் அது வேறு லெவலில் மசாலா ஊறும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டுமே அதிகமாகும்.
நான் புரியுதா? எனக்கு ஹெல்ப் பண்ணு.
டக்கு டக்கு ஏதாவது இதை எடுத்து போடுங்க.
வெக்கத்தை செம்மையாக இருக்கும்.
பாயா, உனக்கு கெட்ட பழக்கம் எதனா இருக்குதா பாயா?
கையடித்தல்.
பாயா, கெட்ட பழக்கம் எதனா இருக்குதா?
ம்
என்ன பழக்கம்?
ஓகே.
ஆ, ஏதாவது சொல்லு பாயா, கேட்குறேன். அப்புறம் ஒன்றும்
ஊர்கல்வியா? ம். நண்பா பேசிட்டு என்ன பண்ணுறோம்?
இப்போ தான் கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்ச மீனை அப்படியே பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க, இதை சொல்லுவாங்களே துரத்தி துரத்தி ரேப்பு, அந்த மாதிரி பிடிச்சி பதைக்க பதைக்க மீனை க்ளீன் பண்ணுறோம்.
என்ன பையா அப்படியே
இது கடல் மேலே சாப்பிட்ற டேஸ்ட்டே வேறு மாதிரி. இந்த அனுபவத்துக்கு நீங்கள் 2000 ஆளுக்கு 2000 கட்டிட்டு வந்து கடலில் இந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவித்து பார்க்கலாம்.
நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம்.
ஏன்னா
ஏன்னா நம்ம ஃப்ரெஷ் மீன் வந்து சாப்பிட்றது வந்து கஷ்டம். அதுவும் உயிரோட பிடிச்சி நம்ம கடல்லையே வந்து வறுத்து சாப்பிட்றது என்பது ஒரு பெரிய விஷயம்.
அதுவும் எவ்வளோ ஆழத்தில் இருக்கேன், கடலில் கரையிலேருந்து 5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து இந்த மீனை பிடிச்சி சாப்பிட்றோம்.
அது கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டருக்கு நாங்கள் கடலுக்கு கரையை விட்டு உள்ளே வந்திருக்கோம்.
இது நல்லா தான் இருக்கு.
இப்படி மச்சான், என்ன என்ன போதும்ல?
கப்பக்காரன் என்ன கேட்கலாம்? என்ன அவ்வளோதானா?
போதாதா?
என்ன இருக்க வரையும் தொட போகிறேன்.
இல்லைடா, என்ன ஓகே தான்டா.
என்ன ஏன் ஒரு பாக்கெட் வாங்கி போகிறது?
இல்லை, இருக்கிற என்ன 40 வரத்து வச்சு 5 6 7 3 3
ஏண்டா
டேய் கெடா சின்னதுடா, நீ எப்படா நீ ஒரு ஒரு மீனாக விழுவோம்?
மீன் இறங்கலாம். நீ அந்த 6 மீன் இறங்கலாம். ஒரு எண்ணெய் அதெல்லாம் போடலாம்.
கடை என்ன கடை? கூட சின்ன, ரொம்ப சின்னதா?
ஆமாம்,
பெட்ரோல் ஊற்றி
ஒரு மீன் கூட வர முடியாதா?
ஒரு மீன் ரெண்டு மீன் போடலாம் போல்.
பெட்ரோல் ஊற்றி வர்றேன். டேஸ்டாக
ஏய் என்னடா என்ன இல்லாத நான் வர மாதிரி லாஞ்ச் என்ன கேள்றான் அவன்கிட்ட.
ஏன் இவ்வளோ கம்மியாட்ட என்ன எடுத்தீங்க?
வீட்டில் இருக்கிற என்ன தெரியும்.
ஏச்சே, ஒரு அரை லிட்டர் வாங்கி போட போறேன்.
இது வந்து மெடிக்கல் ரிசல்ட் பிரச்சனை மீன்.
இதுக்கப்புறம் இந்த மீனை மசாலா போட்டு வறுக்கிற வீடியோ உங்களுக்கு காமிக்கிறோம்.
இந்த நல்ல
பாருங்க நண்பர்களே, மீன் கொஞ்சம் துடிக்க துடிக்க இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது தான் நமக்கு அதில் இருக்க ஆனந்தமே வேறு தனிதாங்க.
ஹாய்.
ஏன்னா வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷை இது மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீன்றதை கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த மீன் பதிக்குதா? இப்போ அந்த மீன் பதுக்கி பதுக்கி தான் நாங்கள் வறுத்துன்னு இருக்கோம். லைட்டாக ஆட்டி விடும்.
ஏ ஏந்து
இப்போ க்ளீன் பண்ணுறது லாஸ்ட் மீன் இதுதான். இந்த லாஸ்ட் மீன் இப்போ க்ளீன் பண்ணிட்டு நம்ம அதோட மீனை நல்லா கழுவிட்டு மசாலா போட வேண்டியதான்.
ஆஃப் பண்ணி.
ஒரு ஆக்டிங்கை போட்டான்.
ஃப்ரெஷ்ஷாக அங்கே இருக்கு,
என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க அபினாஷ்? நீங்க இப்போ என்ன சொல்றீங்க?
ஒன்றுத்துக்கும் சொல்ல இல்லை.
ஆ
அந்த பழப்பும் சரியில்லை, ரோட்டு பதார்த்தமும் சரியில்லை.
ஆ ஆ
ஃப்ரெஷ்ஷாக எங்கள் அண்ணா இப்போ தான் மீனை வெட்டிட்டு இருக்காரு பாருங்க.
இப்போ நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம்ல, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் சாப்பிட்ருக்கலாம் அருமையாக. உயிர் பசி தாங்க முடியலையே.
முடியலையே, பசி தாங்க முடியலையே, என்ன பண்ணுறது? வயிற்று
சரி இருங்க இருங்க இருங்க, நீங்கள் சாப்பாடை அடுத்த சம்சா ஆர்டர் பண்ணுறதையும் அதுக்குள்ளே மீன் வந்துடும்.
இந்த ஜான் நேற்றுக்கு தான் வந்து வரோம்.
சரி, இவர் இவர் என்ன, இவர் என்னங்க, இவர் எப்படி இவர்?
சாப்பாடு காக்க கூடாதுல்ல. அவரா அது கூப்பிடுற சார் மன்மதன் பேர் வந்து மதன், ஷார்ட்டாக வந்து மன்மதன் கூப்பிடாங்க.
அவர் தானா? மதன். Okay okay okay. இன்னைக்கு தொழில் உங்களுக்கு எப்படி நடந்துட்டு இருக்கு?
அது வரைக்கும் ரொம்ப டல்லாக போகுது.
அப்படிங்களா? நீங்கள் ஏதோ வருத்தப்படாதீங்க, கடவுள் உங்களுக்கு நல்ல வழி காட்டுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ தொழில் நம்ம வந்ததுக்கு பலனா?
ஒரு கப்பல் நம்பி தான் போகிறோம். அந்த கப்பல் வந்து 6 மாசமா வந்து கடல்லே ஆங்கர் போட்டுருக்காங்க. அது கீழே தான் வந்து கேர மீனை கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்பி தான் நாங்கள் போகிறோம். எங்கள் பொழப்பு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கடவுள் தான் எங்களுக்கு வந்து படி அளக்கணும்.
கண்டிப்பாக நம்ம போகிற பயணம் வந்து நம்ம வெற்றி பயணமாக தான் நம்ம அமையணும்னு நம்ம கடவுளை பிரார்த்திப்போம்.
கடவுளை நம்பி தான் போகிறோம், கடலை நம்பி தான் போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அபினேஷ், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கடலே கடவுள்.
இது ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இந்த மாதிரிலாம் போட்டால் நம்மளை வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சிருவாங்க.
என்ன பண்ணுறது, கடவுள் நம்பி தான் வரோம், நம்பி தான் வரோம்.
சரி ஓகே, இந்த இவ்வளோ தொழிலில் வந்து இவர் சோகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த டல்ல மீன் அப்புறதுனால தான் இவர் துக்கத்தை வந்து மௌனத்தை வந்து.
அது என்னன்னு தெரியல, கரையோட கவலையா இல்லை மீனோட கலர் தெரியல.
இப்போ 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 இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. அடுத்தது என்ன இப்போ பண்ண போறீங்க?
பெரிய மீன் அந்த அண்ணன் வந்து இப்பதான் வந்து
அடுப்புல
அடுப்புல இல்லை வெட்டிட்டு இருக்காரு. ஒரு அண்ணன் பசி மயத்துல காலி.
ஒருத்தர் டயர்ல படுத்துட்டாரு, ஒருத்தர் இன்ஜின் பிடிச்சினாரு.
டிரைவர் அண்ணன் அவர் தான் கல்லு மாதிரி
மீன் சமைக்கிறதுக்காக அங்கே வேலை நடந்துட்டு இருக்கு. ஹலோ, இப்போ நம்ம மீன் வறுக்கிறதுக்கு தயாராகிட்டோம். நீங்கள் தயாரான இது ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, மீன் எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. பட் ஆனால் மசாலா மறந்து வச்சுட்டு வந்துட்டாச்சு. அதாவது நம்ம
உப்பு போட்டு சுட போகிறோம் கேரளா ஸ்டைலில்.
இன்றைக்கி வந்து கேரளா ஸ்டைலில் தான் எங்கள் நண்பர் வந்து சமைக்க போகிறோன்னு சொல்கிறான். நண்பர் எப்படி
உப்பு போட்டு சுட வேண்டியதுதான்,
உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி சுட்டு சாப்பிட்லாமா?
சுட்டு சாப்பிடும்.
நல்லா இருக்குமா? ருசி எப்படி இருக்கும்
உப்பு இருந்த உப்பு உப்பு மட்டுமே ருசியை கூட்டி தந்துடும்.
அப்படிங்களா?
உப்பு தானே எல்லாத்துக்குமே.
சரி, ஓகே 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 நண்பா, ஓகே நண்பா.
ஓகே, ஸ்டவ் தூக்குங்க,
உங்கள் சமையலை வந்து நாங்கள் சாப்பிட்டு ஆகணும்.
எடுங்க, ஸ்டவ் தூக்குங்க, இதெல்லாம் மூடுங்க. ஏ எது மந்த
இல்லைடா காத்தடிக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுவோம். இப்போ
ஆள் தான் போய்ட்டு நான் மட்டும் தான் இருப்போம்.
கீழே தெருவில் ஸ்பீடை குறைச்சிக்கோ, அந்த பக்கம். கேமராடா, கேமராடா, கேமரா. மசாலா இல்லாமல் தான் மீன் வறுக்கிறோம்.
அந்த கத்தியாரா தம்பி, அந்த கத்தியாரா, பச்சை கத்தி, பச்சை கத்தி.
கிடாவி எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. ஏ கண்ணு தோசை கண்ணு ரெடி,
நண்பர்களே, இன்றைக்கி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன்,
வேணாம், வெளியே போடு,
தோசை கண்ணு இது
நம்ம இன்றைக்கி மசாலா கொண்டு வரலை.
வேணாம்,
அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மீனை எண்ணெயிலே போட்டு அவிச்சு சாப்பிட போகிறோம்.
இது எல்லா கண்ணையும் இதுடா.
அது எப்படி இருக்குன்றதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
தேவையே இல்லை,
ஏன்னா எல்லா பொருளும் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம மிளகாத்தூள் அந்த மசாலா பாக்கெட்டு எல்லாத்தையும் மறந்து வச்சுட்டு வந்துட்டோம்.
இப்போ ஃபோனில் ஒரே டப்பாவில் போட்டு ஒரு டப்பா காலி பண்ணி விட்டு
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாரா நம்ம நண்பர்கள் ஏதாவது பக்கத்தில் போட்டிருக்காங்களான்னு பார்த்து ரொம்ப நேரம் தேடி பார்த்தோம்,
என்ன சூடாக மாட்டேங்குது.
இன்னும் ஸ்பீடு வைடா, நல்லா ஃபுல்லாக வச்சு விட்றா.
எவனையுமே காணோம். அதனால் என்ன பண்ணுறோன்னா, சரி வேறு வழி இல்லை, இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழ கற்றுக்கணும் தத்துவத்தை ஒன்று பயன்படுத்தி நம்ம அதன்படியே வந்து இப்போ செயல்பட போகிறோம்.
அது எரிஞ்சாதான்டா அது என்ன ஆகும்.
ஒரு சில நேரங்களில் இப்படி தாங்க ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும், சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும்.
எண்ணெய் இன்னும் கொதி வரல போல.
என்ன கொதிக்கவே மாட்டேங்குது. ஓகே, போலாமா?
ம், ஓகே ரைட்.
ரெடி. இப்போ மீனை போட போகிறோம்.
ஃபஸ்ட்டு மீனை நம்ம வந்து மசாலா இல்லாமல் வறுக்க போகிறோம்.
என்ன மச்சான்
சாம்பிள் சாம்பிள் இரு.
ஸ்பீடு வைடா. அட ஸ்பீடு வைடா, அவ்வளோதான் சொல்லுவாங்க.
போதுடா போதுடா.
இப்போ தட்டுனதா வா, தட்டு தட்டு கழுவிடு, தள்ளு விட்டு ஆட்டுறா ஒரு ஆட்டை.
ஏ உடச்சு உடச்சு பாரு பாண்டியா. பாண்டியா தோல்விக்கு தோல்வியில உடஞ்சிடா.
புரியல.
இந்த காசு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குண்ணா.
நான் இந்த காசை நான் யூஸ் பண்ணதில்ல.
மீன் ஆட்டுருக்கு ஆட்டுருக்கு.
திறனை காட்டேன் பையன். பையன் எல்லாத்தையும் முள்ளு மறைச்சிட்டு போய் நல்லா பக்காவா.
அது சுந்தரத்துக்கு எடுக்குமா தெரியல, வஞ்சரத்துக்கு கட்டாது.
வெட்டி கண்டா விட்டா போகுது. இதுல புடிச்சிடலாம். அது என்ன தெரியுமா? கீழே போட்டு வாங்கி வாங்கி பாத்தியா? அதெல்லாம் இது மாதிரி சொல்றேன், எல்லாமே சொல்றேன்.
சாப்பிட்டு பாரு, உப்பு காட்டாத பாரு பாரு.
இங்கே பாருங்க
டேய் முதல்ல சாப்பிட்டு பாருடா, உப்பு காட்டாத.
மீன் எப்படி இருக்குன்னு இப்போ என்னதான் ருசி பார்க்க சொல்கிறானுங்க.
அறுத்து எடுத்துக்கலாம். தப்பு சாப்பிட்டு பாரு, வாடா. உப்பு காட்டாத பாரு, உப்பு கொஞ்சம் போட்டலாம், வேற எதுவும் இல்லை. போடு, வேற போடு, உப்பு காட்டாத பாரு. உப்பு ஓகேவா?
கரெக்டாக
பாருங்க நண்பர்களே, இந்த மீன் நீங்கள் பார்க்குறது வந்து எண்ணெயில் வந்து அவிச்ச மீன். இது பொரிச்ச மீன் கிடையாது. இது எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்கள்.
நல்லா தானே இருக்கு. ஆனால் அந்த மசாலா எல்லாத்தையும் வந்து லைட்டாக கவுச்சி அடிக்கிற மாதிரி.
அவிச்சடி உப்பு கரெக்டாக இருக்குல்ல?
ம்
உப்பு கவச்சல என்ன அடிக்க போகுது?
ஐ ஆ
உப்புண்ணா
டேய் கரெக்டாக டேய்.
உப்பு இல்லை.
ஆ
அங்கே யார் வச்சிருக்கா?
அண்ணா இன்னும் உப்பு போடணா அப்புறம் கவிச்சிரு.
டேய் உப்பு நல்லா தான்டா இருக்குது. டேய்
உப்பு போடு, உப்பு போடு, லைட்டாக போடு.
உப்பு எங்க இருக்குது?
சரி, நாடு பாரு.
இந்த அது சொன்னா தெரியும்.
சரி பெருசு மச்சான்.
உப்பு கூட தூக்கல, நல்லா இருக்கான். கவிச்சடி தெரியல.
உப்பு
அப்படியே உப்பு இல்லைன்ட்டு உப்பு போட்டானுங்க. பரவாயில்ல, சாப்பிடணும். சார் மசாலா இருந்தால் இப்போ எதுவுமே இல்லைடா.
அருமையாக இருக்கும், சூப்பராக இருந்திருக்காங்க மசாலா.
ஆ நல்லா இருந்திருக்கு. சாப்பிட்றியா?
கடை வந்து நல்லா மொறு மொறு செய்யணும் நல்லா கொஞ்சம்.
ம்
தாண்ட கூட
அவட விட. ம் நல்லா இருக்குடா. விட்டுட்டான். இல்லைடா, காலையிலேருந்து எவ்வளோ பொருள் தேடணும், அது மட்டும் கண்ணில் படவே இல்லை. இந்த போதும், உப்புலாம் எடுத்து வச்சு.
பத்திரமா அங்கே யார்கிட்ட கேட்டேன், காலையில ஹோட்டலில் சமைச்சு சாப்பிட்டு போகலாம்.
ம் இந்தா
பிரெட் இருக்குதுல்ல, பன்னு இருக்குதுல்ல, ஆளுக்கு ஒரு மீன் பண்ணு சாப்பிட்டு போயிட்டேன். காலைல
மீன் பண்ணா எப்படி?
ஒரு மீன் வறுத்து தர போகிறோம், பண்ணு வச்சு சாப்பிட போகிறீங்க, குப்பு சாப்பிட்ற மாதிரி. நல்லா இருக்கும்ல?
ஆ
ஓகேல? இன்னும் கொஞ்சம் முருகலாக சாப்பிட நல்லா இருக்குல்ல?
ஆமாம், கொஞ்சம் முருகலாக இருக்கணும்.
இப்போ நீங்கள் பார்க்குறதா நண்பர்களே, நம்ம வந்து இந்த வஞ்சிரம் பெரிய சூற மீன் பிடிக்கிறதுக்கான அந்த பொம்மை கட்ட தூண்டில் அதை எப்படி ரெடி பண்ணான்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை வச்சு தான் போட்டு ரன்னிங்லேயே நம்ம நிறைய மீன் பிடிப்போம்.
சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு அப்படியே வச்சிருவோம் கட்டில்.
இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆழ்கடலில் ரொம்ப தூரம் நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போகிறதுனால இதை வந்து நம்ம அப்படியே போகிற வாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ரெடி
மீன் ஆயிரத்தி இருக்காது. சரியா? சூடாக சாப்பிடணும், சாப்பாடு சாப்பிடணும்.
செம்மையா இருக்குல்ல?
பண்ணிகிட்டே போவோம். பாருங்கள் நண்பர்களே எப்படி ரெடி பண்ணுறாங்கன்றத.
அப்போ அந்த நக்கடை அவன்கிட்ட கொடுத்தாண்டா. ஏய், அந்த நக்கடை அவன்கிட்ட கொடுத்துட்டாப்பா.
ஆ எக்கடா இந்த கொடுத்துரு.
ஆ
தட்டு போடா டேய்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 2 நாளுமே ஆனாலுமே கெடாத அளவுக்கு புளி சாதம் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு தாங்க இப்போ மீன் வறுத்து சாப்பிட்றோம். ஏன்னா சாப்பாடு நம்மளால் இந்த போட்டில் இங்கே செய்ய முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் மட்டும் கொண்டு வந்துட்டு அதுக்கு மீன் வறுத்து சாப்பிட்றோம். அதுக்கு தான் மீன் மசாலா காணும். மசாலாவே இல்லாத மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.
கரண்டி கரண்டி காட்டு, கையில் எடுத்து போடுறேன். ஆ.
ஏய், அவர் பாயாரா பாய் சொல்லிட்டு
சாப்பிட்டு பாரு. மீன்
என்ன மாட்டேன், என்ன ஒன்றும் புரியல எனக்கு. எப்பா
காட்டுறா பாரா, பார்க்கலாம்.
ஏய் டேய் வான்றாரா
இது பெருசே தெரியல,
நான் இங்க மூக்குறா.
மூஞ்சே தெரியாது.
ஏய், அவன் மூக்குற வச்சு வாசனா ஏன் தராங்க? இப்ப தூக்கம் வருமா உனக்கு? கப்பல் எங்கடா?
செம சூடு.
பாருங்க மேல பாண்டியா ஒரு கட்டி போடுறா. டேய்
என்னடா
வாடி வாய் எடுக்கணும்.
வாயில போயிடுதா? Amazing taste.
இருடா, நான்
வேற மாதிரி வேற மாதிரி.
இந்தடா கேட்ச் ப்ரா.
மசாலா மசாலா
மசாலாலாம் போட்டுதா?
நான்
மசாலா போடாத வருவது.
பாதாம்.
நெய் மாரி வடிதுடா அப்பா, நெய் மாரி வடியுது அப்படியா?
ஆமாடா, வாங்கிட்டே இருப்பாங்க.
கேமரா எங்கன்னா ஆங்காயிட போதுடா. ரொம்ப நேரம் எங்க மூஞ்ச காட்டாதடா.
வாங்கிட்டே தரேன்டா. நீ சாப்பிட்ற, நீ சாப்பிட்ற.
அவன் வாயில விடுடா.
என்னடா மீனா சரியா சரிடா. பெருசா பெருசா சாப்பிடு சாப்பிட்ற.
வாயா, நீ சாப்பிட மீனா? ஏய் மச்சான், அவருக்கு
சாப்பிட்றேன். என்ன என்ன? நான் வாயில் விட்டு நான் கேமரா.
மிளகாத்தூள் போட்டுதா?
எதுவுமே இல்லை, தூளே இல்லை உங்கள்கிட்ட.
தூளே கிடையாது.
ஹாய்.
மிளகாத்தூள் போடுறாங்க.
இப்போ மிளகாத்தூள் இல்லாமல் மீன் வறுத்துருக்கோம். மீன் நல்லா ருசியாக தான் இருக்குது. உயிர் மீன் தானே.
ஏன்டா பார்த்து கொடுக்க மாட்டேறியா?
நம்ம ஸ்வீட் ஃபிஷ்னாலே வேறு லெவல் தானே.
எதுவுமே
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
நம்மளுக்கு இருந்தாலும் கடையில் வாங்கிடுவோம்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னா நம்ம சேனலில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள்.
எல்லாம் பாக்கெட்டு 10 ரூபாய் வாங்கினோம், அவங்ககிட்ட வாங்கினோம். துண்டு பொருள் வாங்குறோம், அது
ஏன்
மாசு ஜனமாக.
ஓட்டு எவ்வளோ? ஆ, என்ன அது?
ஆந்திரா.
எரி எழுந்துட்டு போகுதுடா பாய்.